திருச்சிற்றம்பலம். திருஞானசம்பந்த சுவாமிகள் அருளிய முதலாம் Thirumurai திருப்பதிகம். தலம் Thirupachilachiramam. பண் தக்கராகம், இராகம் காம்போதி, தாளம் ஆதி. திருச்சிற்றம்பலம். இத்திருப்பதிகம் கொல்லிமழவன் என்னும் மலையரசனுடைய மகளின் முயலகன் நோய் நீக்கிய திருப்பதிகமாகும். எனவே நம்பிக்கையோடு இத்திருப்பதிகத்தினை முழுவதும் ஓதுவதனால் நாமும் முடக்குவாதம், வலிப்பு போன்ற நோய்களிலிருந்து விடுபட முடியும் என்பதை இதன் மூலம் அறியலாம். திருச்சிற்றம்பலம்.
துணிவளர் திங்கள் துளங்கி விளங்க சுடர்ச்சடை சுற்றி முடித்து துணிவளர் திங்கள் துளங்கி விளங்க சுடர்ச்சடை சுற்றி முடித்து பணிவளர் கொள்கையர் பணிவளர் கொள்கையர் பாரிடம் சூழ பணிவளர் கொள்கையர் பாரிடம் சூழ ஆரிடமும் பலி தேர்வர் ஆரிடமும் பலி தேர்வர் அணிவளர் கோலமேலாம் செய்து பாச்சிலா சீராமத்து உரையின்ற அணிவளர் கோலமேலாம் செய்து பாச்சிலா சீராமத்து உரைகின்ற மணிவளர் கண்டரோ மணிவளர் கண்டரோ மங்கையை வாட மணிவளர் கண்டரோ மங்கையை வாட மயல் செய்வதோ இவர் மாண்பே மயல் செய்வதோ இவர் மாண்பே மயல் செய்வதோ இவர் மாண்பே. கலை புனை மானுரி தோலுடையாடை கனல் சுடரால் இவர் கண்கள் தலையணி செல்லியர் தாரணி மார்பர் தம்மடிகள் இவர் என்ன. அலை புனல் பூம்பொழில் சூழ்ந்தமர் பாச்சிலாசிராமத்து உரைகின்ற இலை புனை வேலரோ ஏழையை வாட இடர் செய்வதோ இவரீடே. வெஞ்சுடராடுவர் துஞ்சிருள் மாலை வேண்டுவதுண்பது வெண்ணூல் நஞ்சடை கண்டர் நெஞ்சிடமாக நள்ளுவர் நம்மை நயந்து மஞ்சடை மாளிகை சூதரு பாச்சிலாசிராமத்து உரைகின்ற செஞ்சுடர் வண்ணரோ பைந்தொடி வாட சிதை செய்வதோ இவர் சீரே. கனமலர் கொன்றை அலங்கல் இலங்க கனல் தரு தூமதி கள்ளி புனமலர் மாலை புனைந்தழகாய புனிதர் கொலாம் இவர் என்ன. வனமலிவள் பொழில் சூழ்தரு பாச்சில்லாசிராமத்து உரைகின்ற மனமலி மைந்தரு மங்கையை வாட மயல் செய்வதோ இவர் மாண்பே. மாந்தர்தம் பால் நறுநெய் மகிழ்ந்தாடி வளர்சடை மேல் புனல் வைத்து மோந்தை முழாக்குழல் தாளமோர் வீணை முதிரவோர் வாய் மூறி பாடி ஆந்தை விழிச்சிறு பூதத்தர் பாச்சிலாசிராமத்துறைகின்ற சாந்தணி மார்வரோ தையலை வாட சதுர் செய்வதோ இவர் சார்வே. நீருமை பூசி நிறை சடை தாழ நெற்றி கண்ணால் உற்று நோக்கி ஆரது சூடி ஆடர வாட்டி ஐவிரல் கோவண ஆடை பாதரு மேனியர் பூதத்தர் பாச்சிலாசிராமத்து உரைகின்ற ஏறது ஏரியர் ஏழையை வாட இடர் செய்வதோ இவரீடே. பொங்கிள நாகமோர் ஏகவடத்தோடு ஆமை வெண்ணூல் புனை கொன்றை கொங்கிள மாலை புனைந்தழகாய குடகர் கொலாம் இவர் என்ன.
அங்கிளமங்கையோர் பங்கினர் பாச்சிலாசிராமத்து உரைகின்ற சங்கொளி வண்ணரோ தாழ்குழல் வாட சது செய்வதோ இவர் சார்வே. ஏவலத்தார் விசையற்கருள் செய்து ராவணன் தன்னை ஈடழித்து மூவரிலும் முதலாய் நடுவாய மூர்த்தியை அன்றி மொழியாள் யாவர்களும் பரவும் எழில் பாச்சில் ஆசிராமத்து உரைகின்ற தேவர்கள் தேவரோ சேயிழை வாட சிதை செய்வதோ இவர் சேர்வே. மேலது நான் முகன் எய்தியதில்லை கீழது சேவடி தன்னை நீலது வண்ணனும் எய்தியதில்லை என இவனின்றதும் அல்லால் ஆலது மாமதி தோய் பொழில் பாச்சிலாசிராமத்து உரைகின்ற பாலது வண்ணரோ பைந்தொடி வாட பழி செய்வதோ இவர் பண்பே. நானொடு கூடிய சாயினரேனும் நகுவரவர் இருபோதும் ஊனொடு கூடிய உட்கு நகையால் உரைகளவை கொள வேண்டாம். ஆணொடு பெண் வடிவாயினர் பாச்சில்லாசிராமத்து உரைகின்ற பூநெடு மார்பொரு பூங்கொடி வாட புனை செய்வதோ இவர் பொற்பே. அகமலி அன்பொடு தொண்டர் விளங்க ஆச்சிராமத்து உரைகின்ற புகைமலி மாலை புனைந்தழகாய புனிதர் கோலாமிவர் என்ன நகைமலி தள்பொழில் சூழ்தரு காழி நற்றமிழ் ஞான சம்பந்தன் தகைமலி தள்தமிழ் கொண்டிவை ஏத்த சாரகிலாவினை தானே சாரகிலா வினை தானே. ஏ ஏ ஏ. திருச்சிற்றம்பலம்.